ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? அப்பா நாலு மணிக்கு எழுந்திரிச்சி கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க. நாலரை மணி ஆயிடுச்சு. வெளியில் வந்து ஒருத்தவங்க நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க வந்து அப்பா குளிச்சுட்டு வந்த உடனே அவங்களுக்கு பூஜை பண்ணுறதுக்காக அவங்க வீட்டில் இன்றைக்கி பூஜை பண்ணணுமா, அதனால் வந்து அவங்க காசு கொடுத்துட்டு சொல்லிட்டு போனாங்க. நேற்று நைட்டே வந்து கொடுத்துருக்கணும், மறந்துட்டாங்கனால காலையில் வந்து கொடுத்துட்டு போனாங்க. அப்பா வாங்கிட்டு கோயிலுக்கு போனாங்க. நாலரை மணி. இப்போ பசங்களை வந்து ஆல்ரெடி எழுப்பிட்டேன். அவங்க படிச்சுட்டு முடிச்சுட்டு நேற்று சப்பாத்தி மீதி இருந்தது, அதை வந்து சாப்பிட்டுட்டு டியூஷனுக்கு கிளம்பிட்டாங்க. டியூஷனுக்கு கிளம்புன அப்புறமா நான் வந்து குளிச்சுட்டு என்னோடய வேலையெல்லாம் முடித்து சாமி பூஜை பண்ணி பகவத்கீதை படிச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பப்பாளி காய் வந்து ஒன்று பறித்து கொண்டு வந்து வச்சேன். ஒரு மாதம் கழித்து இப்போ தான் வெங்காயம் பூண்டு சாப்பிட போகிறேன். அதனால் வந்து சரி பப்பாளி காய் குழம்புக்கு வெங்காயம் பூண்டு போட்டு செஞ்சால் நல்லாயிருக்கும். அதனால தான் ஒன்று வந்து பறித்து கொண்டு வந்துட்டு அதை வந்து கட் பண்ணி சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். பப்பாளி காய் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும், அது கொஞ்சம் பார்த்து கட் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த தோல் வந்து நல்லா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எடுக்கணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ரொம்ப மெல்லிசாக எடுக்கக்கூடாது, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எடுத்துகிட்டு செய்யணும். ஆக்சுவலி உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. குழந்தை பெற்ற தாய்மார்கள் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது, பால் நல்லா சுரக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பப்பாளிக்காய் சாப்பிட்றதுக்கு நிறைய ரெசிபிஸ் ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி இப்படி வேர்க்கடலை கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன். அது ரெண்டுத்தையும் போட்டு குக்கரில் ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் குழம்பு செஞ்சுருந்தேன். வெங்காயம்லாம் போட்டு தான் இன்றைக்கி குழம்பு செஞ்சேன். சாதம் எடுத்துகிட்டு குழந்தைங்க வந்து ஸ்கூல்லையே சாப்பிட்ருவாங்க. நான் சாப்பிட்றதுக்கு இவ்வளோ சாதம் எடுத்திருக்கேன். ஆக்சுவலி காலையில் சாப்பிட்றதுக்கு இன்றைக்கி காலையிலேயே நான் சாதம் சாப்பிட்டுட்டேங்க. சாதம் அதுக்கப்புறம் மாங்காய் வச்சு ஒரு ரெசிபி மாதிரி, அது வந்து ஒரு சைட் டிஷ் மாதிரி ரெடி பண்ணியிருந்தேன். ஆக்சுவலி அது நம்ம சேனல் ஆல்ரெடி நிறைய தடவை அப்லோட் பண்ணியிருக்கேன். மாங்காய் வந்து தோல் சீவி கொட்டையோடு கட் பண்ணி அதை காய வச்சு அதை எடுத்து வச்சோம்னா வருஷக்கணக்கில் நம்ம யூஸ் பண்ணலாம். அதில் வந்து உப்பு போட்டு ஊற வச்சு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். அது வந்து கொஞ்சமாக சைட் டிஷ் மாதிரி ரெடி பண்ணியிருந்தேன். பையனுக்கு கொஞ்சமாக ஊட்டிட்டு நானும் சாப்பிட்டேன். காலையில் பத்து மணி போல் சாப்பாடு சாப்பிட்டுட்டேன். ஏன்னா ஒரு வாரமாக விரதம் எடுத்ததுனால பச்சரிசி சாதமே சாப்பிட்டு வயிறு கொஞ்சம் சரியில்லை. அதனால் காலையிலேயே புழுங்கல் அரிசி சாதம் செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டோம். இன்றைக்கி வந்து கடை அரிசி சமைச்சிருந்தேன். அதுக்கப்புறமா வந்து ரேஷன் கடைக்கு போகிறதுக்கு பையன் வந்து கூப்பிட்டான். சரின்னு போயிட்டு வந்துடலான்னு ரேஷன் கடை போகிறதுக்கு பேக் எடுத்துகிட்டு ரெடி ஆகிட்டேன். அங்கே போனால் இப்படி தெரிஞ்சவங்க உட்காந்துட்டு இருந்தாங்க. அதனால் தலையில் துணியை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வச்சுட்டு கொஞ்சம் ஓரமாக நின்றுட்டு இருந்தேன். அவங்க வாங்கிட்டு போன அப்புறமா நான் போய் வாங்கினேன். இங்கே வந்து இப்படி தான் வந்து அரிசி வாங்க ஃபிங்கர் பிரிண்ட்டு இல்லைன்னா ஐ ஸ்கேனிங் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து லைவ் பண்ணியிருந்தேன். மத்தியானம் அதே சாதம் தான். அதுக்கப்புறம் நைட்டுக்கு ஈவினிங் சாமி பூஜை பண்ணி முடிச்சுட்டு நைட்டு கஞ்சி சாதம் சாப்பிட்றதுக்கு லைவ் பண்ணி முடிச்ச அப்புறமா பசங்க வந்து லைட்டாக தூங்கிட்டாங்க. எழுப்பி ரெண்டு பேருக்கும் சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா அப்பா வந்தவுடனே அப்பாவுக்கு வந்து ஆல்ரெடி பாய் போட்டு வச்சுருந்தேன். அப்பா வந்து படுத்த அப்புறம் பசங்களை வந்து சாப்பிட்டுட்டு படுக்க வச்சுட்டேன். நானும் படுத்துட்டேன். இவ்வளோ தாங்க ஃபுல் டே vlog. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.